Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எல்லாருமே ராஜஸ்தான் போக போகிறோம். ராஜஸ்தான் ஒன்று எல்லாரும் பயந்துடாதீங்க. ராஜஸ்தான்லேயே ரொம்ப ஃபேமஸான கச்சோரி அப்படிங்கிற ஸ்நாக்ஸ் செய்ய தான் போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் ஏதோ புதுவிதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இது எப்பவும் போல் நம்ம ஊரில் செய்கிற சமோசா பப்ஸ் மாதிரியான ஸ்நாக்ஸ் மாதிரி தான் இங்கே இருக்கும். ஆனால் சமோசாவும் பப்ஸும் செய்கிறது நம்மளோட நிறைய பேருக்கு பிடிக்காது. ஏன்னா அது ஒரு சில வேலைகள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அப்படி எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லாமல் கடகடன் இந்த கச்சோரியை எல்லாருமே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சீங்கன்னா பேருக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி உங்கள் வீட்டில் ஒரே கச்சேரி தான். இப்போ இந்த கச்சோரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈஸியாக பார்ப்போம்.
இந்த கச்சோரி செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து இதில் வந்து மைதா மாவு 2 மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு மைதா மாவு எடுத்துருக்கோம் நம்ம. இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு, அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். மாவோட ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெய் தான் நான் சேர்த்துருக்கேன். இது உருக்கி ஆற வச்சுருக்கேன். ஆற வச்ச நெய்யை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் இருந்தால் பட்டரை கூட லேசாக உருக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அந்த நெய்யும் அந்த உப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்துடணும். மாவோடு சேர்த்து அப்படியே நம்ம அப்படியே இது பண்ணோம்னா அது எல்லாத்துலேயும் கலந்துரும். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இப்படி பிடிச்சோம்னா நல்லா ஒரு கொழுக்கட்டை மாதிரி வரும். அப்படி உடையும் போது நல்லா எல்லாத்தையுமே உடைஞ்சிரும். இப்போ நம்ம மாவு இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேவைக்கு தக்கன தண்ணி நம்ம எப்பவும் போல் வெந்நியெல்லாம் கிடையாது, சாதாரண பச்சை தண்ணி தான் எடுத்து நம்ம பிணைய போகிறோம். தண்ணியை கொஞ்சமாக கையில் கூட ஊற்றிட்டு லேசாக அப்படி தெளிச்சிட்டு அப்படியேவும் மாவை நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும். நான் பிணைஞ்சிட்டு எந்த கண்டிஷனில் இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி நல்லா இப்படி அழுத்தி பிசையணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடையில் புரோட்டா மாஸ்டர் எப்படி மாவு பிணைவார்னு பார்த்துருப்பீங்க. அதே டைப் தான் அது இந்த மாதிரி பிணையணும், நைஸாக இருக்கணும். இப்போ வந்து தண்ணி வந்து நான் கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 125 ml தேவைப்பட்டிருக்கு. அரை கப் தண்ணி எனக்கு தேவைப்பட்டிருக்கு. நீங்கள் கரெக்டாக நான் சொல்லிட்டேன்ட்டு நீங்கள் அதே அளவு மொத்தத்தில் ஊற்றிடாதீங்க. நான் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைகிறேனோ அது மாதிரி நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. அப்படின்னா தான் நமக்கு மாவு பக்குவமாக வரும். இப்போ நல்லா மாவு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு இந்த மாதிரி இப்படி இந்த கையை அந்த உள்ளங்கையை வச்சுக்கிட்டேவும் நல்லா இப்படி அழுத்தி பிசையணும். இப்போ நம்ம நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. பிசைஞ்ச பிறகு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துட்டு லேசாக மேலே இந்த மாதிரி எண்ணெயை தடவிட்டு அரை மணி நேரம் குறைஞ்சது 20 நிமிஷம் குறையக்கூடாது ஊறுறதுக்கு. ஊறினா அரை மணி நேரம் வரைக்கும் ஊறிக்கலாம், 20 நிமிஷம் குறையக்கூடாது மாவு ஊறுறதுக்கு. இப்போ நம்ம கச்சோரி செய்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலாவுக்கு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அதாவது வறுக்காத மல்லி தான், இந்த மல்லி விதை மல்லியை எடுத்திருக்கோம். அதை அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம்.
1 டீஸ்பூனு சின்ன சீரகம், 1 டீஸ்பூனு பெரிய சீரகம். வந்து இந்த மசாலா வந்து நம்ம லேசாக ஒரு குறகுறப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அந்த மசாலா வந்து இந்த அளவுக்கு நல்லா ஒரு குறகுறப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இஞ்சி துண்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிராம் இருக்கும். அந்த இஞ்சி துண்டை தோலியை நீக்கிட்டு நல்லா அலசிட்டு இது மாதிரி வெட்டி உள்ளே சேர்த்துடலாம். அதே மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. பச்சை மிளகா இந்த மாதிரி 4 பச்சை மிளகா அதையும் இதில் உள்ளே சேர்த்துட்டு இதை ரெண்டு அப்படியே லேசாக அதை ஒரு சுற்று விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். அந்த பச்சை மிளகாவும் அந்த இஞ்சியும் சேர்த்து இந்த மாதிரி அதையும் பரபரன்னு அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ அடுத்து நம்ம அதை தாளிப்பாக பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அந்த சின்ன பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டிக்கிறணும். இப்போ நம்ம வந்து இந்த சின்ன கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூனு நம்ம எப்பயும் போல் யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கோம். அதோட இந்த பொடுசாக வெட்டின வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இந்த வெங்காயம் வந்து ரொம்பையும் வேக வேண்டாம், சும்மா ஒரு பாதி அளவுக்கு நம்ம வதங்கினாலே போதும். இப்போ நம்ம அந்த வெங்காயம் போட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். வதங்கின பிறகு நம்ம இந்த அரைச்சிருக்கக்கூடிய அந்த மசாலாவும் அந்த இஞ்சியும் பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் இந்த வெங்காயத்தோட நல்லா கலந்து விடுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா அது வேகட்டும். நல்லா எப்பவுமே நமக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும், நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல ஜம்முன்னு இருக்கும். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனு மிளகாய் வத்தல் தூள் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் ஈக்குவல் பண்ணி கனெக்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு உப்பு, தூள் உப்பு சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் அதையும் இதில் சேர்த்தாச்சு. எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அடுப்பு வந்து நம்ம லோ ஃப்ளேமில் இருந்தால் போதும். இப்போ நம்ம இங்கே வந்து ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சுருக்கோம். நல்லா வேக வச்சுட்டு தொலியை உரிச்சிட்டு நம்ம இதில் அப்படியே சீவிட்டு சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் மசிச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். 1/4 கிலோ உருளைக்கிழங்கு. இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு அப்படி எல்லாத்தையும் அந்த மசாலாவில் நல்லா மசிக்கிற அளவுக்கு நல்லா ஏற்கனவே நம்ம அப்படியே சீவி தான் போட்டிருக்கோம், அதுவே மசிஞ்ச மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்ம அந்த மசாலாவை வந்து உள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணணும் இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்து. நான் லோ ஃப்ளேம்லேயே நல்லா மசிச்சு கொடுத்துருங்க. மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா அந்த அளவுக்கு மிக்ஸ் ஆன உடனே நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து வச்சாச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக அந்த மாதிரி குருவை வெட்டினா மல்லித்தழை அப்படியே மேலாக்கில் தூவி விட்டு இதையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷம் வரைக்கும் நம்ம மாவு வந்து பிசைஞ்சு ஊறிடுச்சு. இப்போ ஊறினதை மறுபடியும் ஒருக்க நல்லா ஒரு மாலிஷ் பண்ணணும். அதாவது மறுபடியும் ஒருக்க நம்ம பிசைய போகிறோம். மறுபடியும் ஒருக்க அந்த மாதிரி நல்லா பிசையணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. உருட்டிட்டு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து இப்படி வச்சோம்னாலே, அதை இப்படி வச்சோம்னா நமக்கு அந்த சைஸ்க்காக நம்ம இப்படி வச்சோம்னா அந்த சைஸ் வரும். நமக்கு என்ன சைஸ் வேணுமோ இந்த கையளவுக்கு எடுக்கணும்னா இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்தோம்னா அந்த மாவு வந்து ஒன்று போல வரும். இப்போ எடுத்துட்டு நம்ம இதை அப்படியே தனியாக வச்சிடலாம்.
இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக இதை ஒரு பூரிக்கட்டை வச்சு நல்லா தேய்ச்சி எடுக்கணும். இதை தேய்க்கும் போது எண்ணெயோ மாவோ தேவையில்லை, சாதாரணமாக தேய்ச்சாலே நல்லா ஒட்டாமல் கைக்கு வந்துடும். இந்த மாதிரி நைஸாக தேய்ச்சிக்கிறணும், ரொம்ப திக்காகவும் இருந்துடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நடுவில் வச்சுக்கலாம். மசாலாவை உள்ளே வச்சுட்டு இது எல்லாத்தையுமே அப்படியே கூட்டி பிடிச்சிட வேண்டியது. நம்ம உள்ளே வைக்கிற மசாலா வெளியில் வராத அளவுக்கு மட்டும் இதை நல்லா கூட்டி பிடிச்சிடணும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த மாதிரி கூட்டி பிடிச்சி ஒரு முடிச்சு மாதிரி ரவுண்டாக இது பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்துடும், மசாலாவும் வெளியில் வராது. கடைசியில் மீதம் இருக்கிற அந்த மாவையும் பிச்சு எடுத்துடணும். இல்லைனா ஒரு பக்கம் நைஸாக இருக்கும், இன்னொரு பக்கம் ரொம்ப ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த பிசுறுகள் எல்லாத்தையுமே நல்லா தட்டி விட்டுட்டு லேசாக மறுபடியும் உருட்டி நல்லா தட்டையாக தட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மீதம் இருக்கிற எல்லா உருண்டைகளையும் ஒன்று போல் தட்டி முன்னக்கூடியே எடுத்து வச்சுருவோம். அப்போ தான் நமக்கு திரும்ப பொரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், வேகமாக வேலை முடியும். அடுத்ததாக இந்த கச்சோரியை நம்ம பொரிச்செடுக்க போகிறோம். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு விரல் வச்சா சுடுற அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப அதிக சூடு இருந்துடக்கூடாது. எண்ணெய் அடுப்பில் ஏற்றிட்டு லேசாக சூடு ஏற்றி ஏற்றிட்டு நம்ம வச்சிருக்கிற kachori ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே உள்ள எண்ணெயில் போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெயில் போடும்போது இந்த மாதிரி தான் ரொம்ப அமைதியாக இருக்கும். மெதுவாக ஒன்று ஒன்றா பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த பக்குவத்தில் போட்டால் தான் நமக்கு நல்லா உப்பி வரும். இப்போ நம்ம வச்சிருக்கிற பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 4 வரைக்கும் நாங்கள் போட்டோம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பாத்திரம் அந்த எண்ணெயோட அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்டு கொஞ்ச நேரத்திலேயே லேசாக எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி மெதுவாக பொறுமையாக தான் இதை பொரிச்சு எடுக்கணும். எண்ணெயில் போட்டுட்டு சின்னதாக ஒரு ஸ்பூனை வச்சு இது எல்லாத்தையுமே லேசாக நகட்டி விடுங்க. கீழே ஏதாவது அடியில் ஒட்டி இருந்ததுன்னா கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுறலாம். ஆனால் மேக்ஸிமம் இது வந்து ஒட்டவே ஒட்டாது. இப்போ நம்ம போட்டது எல்லாமே அடியிலேயே கிடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அது வேக வேக மேலே ஒவ்வொரு எந்திரிச்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று போல் மேலே வந்துருச்சு. ஒவ்வொன்றும் இப்போ தான் லேசாக உப்பி வர ஆரம்பிக்குது. நல்லா பூரி மாதிரி உப்பி வரணும். இப்போ இந்த அளவுக்கு வந்தோடனே இது எல்லாத்தையுமே நல்லா புரட்டி விட்டுடலாம். புரட்டி விட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை மாறி மாறி ரெண்டு பக்கமும் ஒன்று போல் புரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் நமக்கு ஒன்று போல் ப்ரௌனாக வெந்து வரும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ நம்ம 2-3 தடவை நல்லா புரட்டி விட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக எடுத்தாச்சு. எண்ணெயோட நுரையும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அடங்கி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இது எல்லாத்தையும் நம்ம அரிச்சு வெளியில் எடுத்துடலாம்.
இப்போ நம்ம இதை வந்து சாப்பிட்டு பார்ப்போம். இந்த kachori எப்படி இருக்குன்னா நம்ம வீட்டில் ஒரு கச்சேரி பண்ண மாதிரி இருக்கு. அதாவது சமையலில் ஒரு கச்சேரி பண்ண மாதிரி இருக்கு. நல்லா அருமையாக இருக்கு. உள்ளுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. அந்த மசாலாவே நல்லா அருமையாக இருக்குது. நம்ம ஐம்புலங்களும் அப்படியே நல்லா அருமையாக வேலை செய்யுது. அதாவது ஒரு சுவையை நம்ம சுவைக்கும் போது ஐம்புலங்களும் நல்லா வேலை செய்யுது, அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க.